அதாவது நண்பர்களே, இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோன்னா ஐயா அய்யநாதன் அவர்களை பற்றி தான். நம்ம அதை சிரிக்காமல் உண்மையிலே பேச முடியல, அவர் நக்கல் பண்ணணும்லாம் இல்லை. அதாவது இந்த வடிவேல் ஒரு திரைப்படத்தில் சொல்லுவார்ல, இந்த இலவு காத்த கிளி இலவு காத்த கிளின்னு ஒரு கதை சொல்லுவார். அந்த கதையாக தான் ஐயா ஐயநாதனோட கதை. அந்த கதை ஒரு முறை நடக்கலாம், ரெண்டு முறை நடக்கலாம். அது ஒரு தொடர் கதையாக அந்த கதை இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்குது. அப்படி தான் இந்த முறையும் நடந்திருக்கு. ஆனால் அதே படத்தில் கடைசியில் சொல்லுவார்ல வடிவேலு, எனக்காடா எண்டு கார்டு போடுறீங்க அப்படின்னு. அதனால் அவருக்கு எண்டே இல்லைன்னும் இப்போ அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு ஐயா அணியமாயிட்டு இருக்காரு. அதனால் இது நடக்க போகுதுன்னு நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். இந்த வரலாறு எஸ்டிடியை பற்றிலாம் விரிவாக இந்த காணொலியில் பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் இடைவெளிக்கு பிறகு ஒரு காணொலி, இடையில கொஞ்சம் தேர்தல் வேலைகள், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் அலுவல் பணி அப்படின்னு போயிட்டே இருந்துச்சு. அதனால் காணொலிகள் போட முடியல. சரி, பல செய்திகள், ஒரு நூறு நூறு கண்டென்ட், நூறு காணொலிக்கான செய்திகள் வந்து இங்கே உருண்டு ஓடிருச்சு இந்த கால இடைவெளியில். சரி, ஏதோ ஒன்று போட்டு தொடங்குவோம் அப்படின்னும் போது இது வந்து இந்த பத்து நாளுமே நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்த காணொலி தான். ஏன்னா தொடங்கிருச்சு கிட்டத்தட்ட. ஐயா அய்யநாதன் அவர்கள் விஜயை எதிர்த்து பேச தொடங்கியே சில நாட்கள் ஆயிடுச்சு. இப்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குரல், அந்த தொனி, அந்த டோன் மாறுறது நமக்கு தெரிஞ்சுது. அப்போவே பேசணும்னு நான் நினச்சேன். அதுக்குள்ளே பார்த்தா வெளிப்படையாகவே பேச தொடங்கிட்டாரு. சரி, தொடங்கியிருக்கிறாரு, அப்படி ஒன்றும் இப்போ பெருசாக பேசிட மாட்டாருன்னு பார்த்து கடந்த நான்கைந்து நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அத்தனை நேர்காணல்கள் கொடுத்துருக்கிறாரு. அத்தனை இடத்துல விஜய் கட்சியை, விஜயை, அவங்களோட கட்சி பொறுப்பாளர்கள், அந்த ஆளுமை எல்லாத்தையுமே கேள்விக்குட்படுத்துறது போல தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அது அவங்க கட்சி பிரச்சனை தானே, அது ஏன் நம்ம பேசணும் அப்படின்னா, இதை அவர் செய்வார்னு நவம்பர் அஞ்சாம் தேதியை நான் சொல்லியிருந்தேன். இன்னிலேருந்து கணக்கு போட்டு பாருங்க, சரியா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மூணு மாதம் முன்னாடி நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கான விஜய் தவெக ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறார். நாளை அது என்னைக்கோ ஒரு நாள், எவ்வளவு நாள்ன்றது நமக்கு தெரியாது. ஆனால் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், இதே மாதிரி அண்ணன் சீமானை இன்னைக்கு எப்படி பேசுகிறாரோ அதே போல் விஜயையும் அவருடைய தவெக கட்சியையும் இழிவாக பேசுகிற நாள், அய்யநாதன் அவர்கள் பேசுகிற நாள் ஒரு நாள் வரும். ஏன்னா அது அவருடைய இயல்பு. இதை அவர் எல்லார்கிட்டையும் செஞ்சிருக்கிறாரு, அங்கேயும் செய்வார். அது எவ்வளவு நாள்ன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். எப்படி இதை சொன்னேன் அப்படின்னா, ஐயா ஐயநாதனுடைய வரலாறு அப்படி எல்லா இடத்துலையுமே தான் தான் அங்கே இருக்கிறதுலையே அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு தனக்குள்ளேயே அப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டு தானே அப்படியே அந்த அந்த ஒரு மனநிலையிலேயே வாழ்கிறது, அந்த போக்கில் இருந்தே பேசுறது, அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே அதை ஒட்டி அந்த மாதிரியே தான் இருக்கும். அதுதான் இந்த இடத்துக்கு அவரை கொண்டு செல்லும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பாக தான் நம்ம சொல்லியிருந்தோம். நமக்கு ஒன்றும் அப்படியே ஜோசியமோ இல்லை ஆரூடமோ இவர் இப்படி தான் இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்செல்லாம் நம்ம சொல்லலை. நம்ம தலைவர் எப்படி சொன்னாரோ வரலாறு எனது வழிகாட்டின்னு, அதை தான் நம்ம படிப்பினையாக எடுத்திருக்கோம். இவருடைய வரலாறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத வச்சு தான் இந்த செய்தியை கூட நம்ம பேசணும். இப்போ இதில் என்னன்னா, தொடக்கத்தில் நீங்கள் சிந்திச்சு பாருங்க, விஜயோட மாநாடு, விஜய் கட்சி தொடங்குறாரு, அதுக்கு பிறகு பல மாதங்கள் கழிச்சு தான் அய்யநாதன் அவர்கள் விஜய் ஆதரவு நிலைப்பாட்டுக்கு வராரு. குறிப்பாக எப்போ சொல்லணும்னா, விஜயோட மாநாடு நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடியிலேருந்து பேச தொடங்குறாரு, ரொம்ப ஆதரவாக பேச தொடங்குறாரு. அந்த காலகட்டத்தில் தான் பேச தொடங்குறாரு. விஜயோட மாநாடு நடக்குது, அதோட அந்த என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத பார்க்குறாரு. நல்ல தாக்கம் அப்படிங்கிறத அவர் அவர் புரிஞ்சுக்கிறாரு. அந்த அதே காலகட்டத்தில் அண்ணன் சீமானும் ஒரு எதிர்வினை ஆட்டுறாரு. அதாவது சீமான் எனக்கு எதிரி, நான் வீழ்த்தணும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து அவர் ஒரு புதிய முயற்சியில் ஈடுபடுறாரு. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் ஆதரவாக பேசியிருக்கோம். அது ஒரு மாநாடு போட்டு அதுக்கு ஒரு தாக்கம் ஏற்படுத்தியிருக்கு. அப்போ இந்த நேரத்தில் தும்முனா சரியா இருக்குங்கிறது போல அந்த நேரத்தில் விஜய் ஆதரவு நிலைப்பாட்டிலேருந்து மிக தீவிரமாக மிக கடுமையாக விஜய் கட்சியில் இருக்கிற யாரையும் கூட அண்ணன் சீமானை எதிர்த்து பேசாதீங்கன்னு அவங்க உட்கு உட்கட்சிக்குள்ளே சொன்னதாக கேள்விப்படுறோம். அப்படி சொல்லியிருக்கும் போது எல்லாரும் பெரும்பாலும் கடந்து போங்க அப்படின்னு சொல்லும் போது அய்யநாதன் மட்டும் நாலாம் கடக்க முடியாது அப்படின்னு அந்த இடத்துல நின்று கடுமையாக பேசுறாரு. அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி பொறுப்பாளர் கிடையாது இவர், அதனால பொறுப்பாளர்னு போட்டுக்க முடியாது. அப்போ எப்படி போட்டுக்க முடியும் அப்படின்னா பத்திரிகையாளர்னே போட்டுக்கிட்டு அங்கே உட்காந்துட்டு நாங்கள் நாங்கன்னு விஜய் தரப்பு, விஜய் கட்சியின் தரப்பு சார்ந்து பேசுறது, இப்படி பேசிக்கிட்டு இருந்தார். இதை பார்க்கும் போதே நமக்கு ஒரு உள் உணர்வு சொல்லுச்சு, இதே தான் இவர் முன்னாடியே செஞ்சிருக்கிறாரு. நெடுமாறன் ஐயாவோட கட்சியில இருந்தார், ஆனால் அந்த கட்சியை அடையாளப்படுத்திக்க மாட்டார். அந்த கட்சியோட தலைமை, அவங்க செயல்பாடுகள், அதை பற்றி எங்கேயுமே பேச மாட்டார். அவர் அவரை மட்டுமே முன்னிலைப்படுத்திக்கிட்டு எல்லா இடத்துலையும் பேசிட்டு பயணிச்சுட்டு இருப்பார். இதுதான் நம்ம பார்த்தது தெரிஞ்சது. ஆனால் இப்படி தான் இந்த வண்டி போகுன்றதை தான் நம்ம அப்போது கணிச்சோம். அதுலேயே குறிப்பாக சொல்லணும்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் நவம்பர் தொடக்கத்தில் அவர் பேசின பேச்சுக்களை எடுத்து பார்க்கணும். தினவெடுத்த மாடு, இன்னும் என்னென்ன இழி சொற்கள், அதுவும் யார் கூட சேர்ந்துக்கிட்டு, திமுக காரணங்களோட சேர்ந்துக்கிட்டு அவனுங்களோட ஊடகத்துக்கு போயிட்டு அவனுங்க தாவேக்காக்கு ஆதரவாக ஏதாவது பேசுகிறாங்க, பேச மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல உட்காந்து சீமானை திட்டுறது, யாரை எதுக்கு பயன்படுத்துறாருன்னு இருக்குல்ல. இவர் தவெக ஆதரவு நிலையில வர்றாருன்னா தவெக என்ன நிலைப்பாடு எடுக்குதோ அதை ஒட்டி பேசி அப்படி பயணிச்சு இவருக்கு சில கருத்துக்கள் சொல்ல வேண்டியிருந்தா கூடுதலாக சொன்னால் பரவாயில்ல. ஆனால் இவர் ஒரு தனித்த ஒரு பாதையில பயணிக்கிறது. ஆனால் அந்த எல்லா இடத்துலையும் போய் உட்காந்துக்கிட்டு நாங்கள் நாங்கன்னு பேசுறது. கடைசியில தான் இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் வெளியே வரும்போது பார்த்தா அந்த நவம்பர் மாசமே இவருக்கு அங்கே மோதல் தொடங்கிருச்சுங்கிறத அவரே சொல்றார். அதாவது ஒன்று ரெண்டு நேர்காணல்னா பரவாயில்ல, கடந்த நான்கு நாட்களில் மட்டும் இவர் ஒரு பத்து பதினஞ்சு நேர்காணல் கொடுத்துட்டாரு. எல்லாத்துலேயுமே தவெக சரியில்லை, சரியான போக்கில் போகலை, அது போய் அழிய போகுது அப்படின்னு சொன்னார், சொல்லிட்டு இருக்கார். இதே வாய் தான் மூன்று மாதங்களுக்கு முன்னாடி, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக சொல்கிறேன், மிக சிறப்பாக சரியாக இயங்குது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். எதை வச்சுங்க அவங்க இயங்கவே இல்லையே, எதை வச்சுங்க அப்படி சொல்றீங்கன்னு சில நெறியாளர்கள் அப்பவே கேட்டதுக்கு என்ன மாதிரி ஆட்கள்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்கல்ல, அப்போ அது சரியா போகுது அப்படின்னு சொன்னார். நான் இதையும் கூட என் காணொலியிலே நவம்பர் அஞ்சாம் தேதியே பேசியிருந்தேன். இந்த மாதிரி பேசுறது வந்து அவருக்கு ஒரு ஃபோபியா இருக்குது. அந்த ஃபோபியா தான் இந்த நிலைக்கு அவரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதாவது இப்போ பேசும்போது கூட சொல்கிறாரு, என்ன மாதிரி இன்டலெக்சுவல்ஸ்லாம் எதுக்காக கூட வந்து நின்னோன்னு. ஒரு இன்டலெக்சுவலுக்கு முதன்மையான குணமே வந்து தான் ஒரு இன்டலெக்சுவல்னு தானே போயிட்டு பொதுவெளியில் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை. அதாவது ஒரு பொது மேடையில் பேசுகிறீங்க, சில கருத்துக்களை அங்கே அங்கே சொல்லி அதை வந்து தர்க்கபூர்வமாக மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஆழமாக கொஞ்சம் அதிர்வோட சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட ஆளுமையை பற்றி பேசுறதுங்கிறது ஒரு பெரிய சிக்கல் இல்லை. ஆனால் ஒரு உரையாடலில் ஒரு நெறியாளரோட உட்காந்து உரையாடுறீங்க, உரையாடலில் நான் ஒரு அறிவாளி, நான் ஒரு இன்டலெக்சுவல், எனக்கு ஒரு வீச்சு இருக்குது அப்படின்னு தொடர்ச்சியாக ஒருத்தர் பேசுகிறாருன்னா அது அவங்க தான் அதை ஒரு என்ன சொல்கிறது மீள் பார்வைக்கு உட்படுத்திக்கணும். அதுக்கு மேலே நம்ம அதை ஒன்றும் ஒரு ஒரு இன்டலெக்டோட இதுவே வந்து இன்டலெக்சுவல்னு அதை சொல்லிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். அதை தாண்டி அவர் வந்து அப்படியே ஒரு உணர்வுலேயே வாழ்ந்துட்டார். அதுக்கு காரணம் வந்து உண்மையிலே அவர் இன்டலெக்சுவலாக கூட இருக்கலாம், அதை நான் வந்து நேரடியாக அதை கேள்விக்குட்படுத்தல. அது ஆனால் தொடர்ச்சியாக பேசும்போது ஒரு ஒரு இன்டலெக்சுவல் அந்த தன்மையை இழந்துடுறாங்க அப்படிங்கிறது ஒரு இமோஷனல் கோஷன்ட்டுன்னு சொல்லுவாங்க. சரியாக தமிழில் சொல்லணும்னா மனவெழுச்சி நுண்ணறிவுன்னு சொல்லுவாங்க, இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இல்லைன்னா இமோஷனல் கோஷன்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து கட்டுப்படுத்த தெரியாத எந்த இன்டலெக்சுவலும் அவங்களோட அறிவாற்றலும் பெருசாக எந்த ஒரு காரியத்துக்கும் ஒரு செயலுக்கும் பெருசாக பயனளிக்காது. அது அதுதான் கடைசியில் அய்யநாதன் ஐயாவோட நிலையாகவும் இருக்குது. இந்த எதிர்வினை எல்லாமே எங்கேருந்து தொடங்குதுன்னா, ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி அன்னைக்கு விஜய் அவர்களோட கட்சி த தமிழக வெற்றி கழகத்தில் அவங்களோட பொறுப்பாளர்களை அறிவிக்கிறாங்க. பொறுப்பாளர் அறிவிப்பில் ஐயா அய்யநாதன் ஏதோ எதிர்பார்த்திருக்கிறார், அது கிடைக்கல. கிடைக்கலன்னு உடனே அன்றிலிருந்தே எதிர்க்க தொடங்கிட்டாரு. அன்னைக்கு பொறுப்பாளர்களாக யார் அறிவிக்கப்பட்டாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தேர்தல் பொதுச் செயலாளர், அது ஏதோ பெருசாக இருந்துச்சு, ஆனால் நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லலாம், தேர்தல் பொதுச் செயலாளராக ஆதவ அர்ஜுனா அவர்களை நியமிச்சார். அதை கூட பெருசாக எதிர்க்காத மாதிரி தான் அய்யநாதன் சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஜகலேருந்து அதிமுகவுக்கு போயிட்டு இப்போ தாவேக்காக்கு வந்து சேர்ந்து கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளுக்குள்ள இந்த பயணம் எல்லாம் நடந்திருக்கு. சிடிஆர் நிர்மல்குமாருக்கு அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு. பாஜக இருந்தார், அப்புறம் அதிமுக இருந்தார், இப்போ இங்கே வராரு. அவருக்கு நேராக வராரு, ஒரு பூங்கொத்து கொடுக்குறாரு, அவரை துணை பொதுச் செயலாளர் ஆக்குறீங்க. அவர்கிட்ட இருக்கிற எண்ணம் என்கிட்ட இல்லை, ஏன் எனக்கு நீங்க துணை பொதுச் செயலாளர் கொடுக்கல அப்படிங்கிறது தான் இவருக்கு அதுல இருக்கிற அதிர்வன் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனா என்னன்னா அவர் அதை எப்படி சொல்றாருன்னா, வராங்க, நேரா வந்தாங்க, பூ பூங்கொத்து கொடுக்குறாங்க, உடனே அவருக்கு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. இதை கேள்விக்குட்படுத்துறது சரின்னு நம்ம ஒரு நிலையில பார்க்கலாம். பாஜக அதிமுக அப்புறம் இங்க அப்படின்னும் போது அதுல ஒரு சலசலப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆனா இதை விட கடுமையா எதிர்த்திருக்க வேண்டியது ஆதவ அர்ஜுனாவோட வருகையை தான். ஏன்னா ஆதவ அர்ஜுனா யார், எந்த பின்புலத்துல வர்றாருன்னு நல்லா தெரியும். ஐயநாதனுக்கு தெரியாதா? நல்லா தெரியும். ஆனா அதை எதிர்க்கல.
லாட்ரி குடும்பத்திலேருந்து வராரு, பெரும் பணத்தோட வராரு. ஏற்கனவே அந்த பணத்தோட விசிகால போய் சில வேலைகளை ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள செஞ்சாரு. அங்கிருந்து அதுல ஒரு தமிழ்நாடு அறியும் முகமா மாறிட்டாரு. இப்போ அங்கிருந்து அடுத்து தாவேக்காக்கு வராரு, நேராக பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு வராரு. அதை தானே இன்னும் ஆழமா இன்னும் தீவிரமா அதை தான் கேள்விக்கு உட்படுத்திருக்கணும். ஏன்னா அவரோட பின்புலம் அந்த லாட்ரி மார்டின் அந்த குடும்பம் தான் பாஜகவுக்கு இருக்கிறதுலே அதிக பணம் கொடுத்துருக்கு. மம்தா அவங்களோட கட்சிக்கு அதிகமாக பணம் கொடுத்துருக்கு, திமுகவுக்கு ஐநூறு கோடி கொடுத்துருக்கு. இப்படி இருக்கும்போது இதை கேள்விக்குட்படுத்தாத, அவரோட வருகையை கேள்விக்குட்படுத்தாத அய்யநாதன் அவர்கள் சிடிஆர் நிர்மல்குமாரை மட்டும் கேள்விக்குட்படுத்துறாரு. அப்ப அந்த இடத்துலயே அவரோட நிலைப்பாடுகள்ல கூட ஒரு இரட்டைத்தன்மை இருக்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சரி, அதுவும் அவர் எதுக்காக சொல்றாரு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆதவ அர்ஜுனாவை இப்போதைக்கு பகச்சிக்க வேணாம்னு நினைக்கிறாரு அய்யநாதன் அப்படிங்கிறது தான் எனக்கு உண்மையில அதை பார்க்கும்போது எழற ஒரு ஐயம், ஒரு கேள்வியா இருக்கு. இதுல என்னன்னா, இவருக்கு நவம்பர் மாசமே மோதல் தொடங்கிருச்சுன்னு ஏற்கனவே குறிப்பிட்டேன். அது எங்க இருந்து தொடங்கியிருக்கு அப்படின்னா ஜான் ஆரோக்கியசாமி அவரோட தான் இவர் முதன்மையா முரண்பட்டிருக்காரு. ஏன்னா நம்மளும் புரிஞ்சுக்கிறதுல இருந்து அவர் வழியா தான் இவர் விஜய் கிட்ட பேசிட்டு வந்திருக்கிறார். இதுல எங்க முரண்பாடு வந்திருக்குன்னா, முத இவர் இதுல புலம்பி தள்ளுற இந்த பதினஞ்சு காணொலிகள்ல அவர் சொல்றது என்னன்னா, ஜான் ஆரோக்கியசாமி வந்து இவரை விஜயை சந்திக்க விடலை அப்படிங்கிறதான். கட்ட கடைசியில பாத்தீங்கன்னா இவர் ஆதரவா பேச தொடங்கி ரெண்டு மாசம் மூணு மாசம் கடந்து தான் ஜனவரி ரெண்டாம் தேதியோ அஞ்சாம் தேதியோ சொல்றாரு, அன்னைக்கு தான் விஜயை பார்த்தேன், நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்கிறார். அதாவது அய்யநாதன் வந்து ஓரளவுக்கு அறியப்பட்டவர் தான். அவர் விஜயை சந்திக்கிறதுக்கு இத்தனை மாதங்கள் ஆயிருக்கு, அதுவும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் பேசியிருக்கிறார். அதுக்கு முன்னாடியே பல இடங்கள்ல சில்லறையெல்லாம் நோட்டுகளை அப்படியே அதுக்கு கணக்கு போட்டால் பல லட்சம் அளவுக்கு செதற விட்டுருக்கிறார் அய்யநாதன். செதற விட்ட பிறகுதான் போய் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது பேசினதுலேயே இவருக்கு சில செய்திகள் தெரிய வந்திருக்குன்னு சொல்றாரு. குறிப்பா என்னன்னா, தனிப்பட்ட முறையில இன்னைக்கு ஒரு கட்சியின் தலைவர் தான் அவர் விஜய். தனிப்பட்ட முறையில அவர்கிட்ட பேசுற செய்திகளை வெளியே சொல்றதே ஒரு அநாகரிகம். ஐயநாதன்ட்ட வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? அந்த அநாகரிகத்தை தான் செஞ்சிருக்கிறாரு. என்ன செஞ்சாருன்னா, அவர் வந்து கூட்டணி பத்தி பேசும்போது விசிகாவோட முயற்சி அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுகவோட முயற்சிங்கிறது போல ஒரு திட்டம் இருக்கிறதா இவர் ஒரு கேள்விக்குட்படுத்த, ஆமா அதுதான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு விஜய் சொன்னதா இவரே ஒரு நேர்காணல்ல சொல்றாரு. புதிய தலைமுறைன்னு நினைக்கிறேன் அதுல சொல்றாரு. இது வந்து விஜய் கட்சியில என்ன நடக்குது, என்ன சிந்திச்சுட்டு இருக்காங்க. ஏற்கனவே வெளியில சில செய்திகள் கசிந்தாலும் நேரடியா ஒருத்தர் நான் விஜய் கிட்டேயே கேட்டேன், அவரே இப்படி சொன்னாருன்னு சொல்றது இருக்குல்ல, இது வந்து விஜய் கட்சியே வந்து கேள்விக்குள்ளாக்குது. இந்த பின்புலத்துல தான் இது இது வந்து ஜனவரி மாசம் தான் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா இவர் சொல்றது இதுக்கு முன்னாடி நவம்பர் மாசமே இவர் எல்லா இடத்துலையும் நாங்க நாங்கன்னு பேசினார்ல, நம்ம நம்மளோட காணொலியில நவம்பர் அஞ்சாம் தேதி கூட எல்லா இடத்துலையும் நாங்க நாங்கன்றீங்களா, நீங்க யாரு, நீங்க தவெகவின் பொறுப்பாளரா, செய்தி தொடர்பாளரா, யார் எந்த பொறுப்புல வந்து பேசுறீங்கன்ற கேள்வியை எழுப்பியிருந்தோம். அந்த கேள்வி வந்து போய் சேர்ந்துருக்கு. நம்ம மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு சாட்டையில, அப்புறம் தமிழம்ல, அப்புறம் இடும்பவனம் கார்த்தி தம்பியில எல்லாருமே காணொலிகள் போட்டாங்க. எல்லாருமே பல கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. நான் பேசினது இவ்வளோனா இன்னும் பல செய்திகள் வெளியே வந்துச்சு. இவர் நாம் தமிழர்லேருந்து இருக்கும்போது இங்கேருந்து போன பிறகுலாம் என்னென்ன செஞ்சாருன்னு அந்த மாதிரி செய்திகள்லாம் கொஞ்சம் திடு திடுக்கிடும் செய்திகளாகவும் வெளியே வந்துச்சு. இதெல்லாம் பார்க்குறாங்க தானே, பார்த்துருப்பாங்க தானே. அதனால ஜான் ஆரோக்கியசாமி இவரை கூப்பிட்டு இந்த நாங்க நாங்கன்னு பேசாதீங்க, அப்புறம் உங்களுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லைன்னு நாங்கள் ஒரு அறிக்கை கொடுக்க வேண்டியிருக்கும்னு சொல்லி இவரை மிரட்டி இருக்கிறார்.
அது இவரோட ஈகோவை, அதான் இவர் தான் பெரிய இன்டலெக்சுவல், பெரிய ஆளுமை, இவருக்கு பயங்கர வீரியம் இருக்கு எல்லாம் சொல்லுவார்ல, அந்த வீரியத்தை தொட்டு பார்த்துருச்சு. அதுல இருந்தே மனசுல வச்சுக்கிட்டு இருந்தவர் விஜயை சந்திச்சுட்டு ஏதாவது ஒரு செய்தியை வாங்கிட்டு அதுக்கு பிறகு இவங்களை எதிர்ப்போன்னு திட்டமிட்டுட்டு பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனா அப்படிதான் இந்த செயல்பாடுகளை பார்க்கும்போது தெரியுது. அப்படியே தொடர்ச்சியா கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வந்தவர் விஜயை சந்திச்சுட்டு வந்த பிறகு மிக கடுமையா இப்போ அந்த பொறுப்பாளர் பட்டியல் வெளியான பிறகு மிக கடுமையா பேச தொடங்கிட்டாரு. இந்த கட்சி தேராது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது எப்படின்னா, அக்டோபர் மாதம் நவம்பர் மாதம் வரைக்கும் மிகச்சிறந்த கட்சி, இது மாதிரி ஒரு கட்சியில் இதை மாதிரி ஒரு தலைமையில் இதை மாதிரி ஒரு சிஸ்டம் இல்லை, இதை மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு ஜனவரி முப்பத்தொன்று பொறுப்பாளர் பட்டியல் வெளியான பிறகு இது ஒரு கட்சியே கிடையாது, தலைமைக்கு ஆளுமை இல்லை, அவர் வந்து ஒரு கல்ட்டுன்னு சொல்கிறாங்க, ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஒரு கடவுள் தன்மையில் அவரை நிறு முன்னிறுத்த பார்க்குறாங்க, அவரை மட்டுமே முன்னிறுத்த பார்க்குறாங்க. அப்படின்னா அவரை முன்னிறுத்தி தானே கட்சி. தமிழக வெற்றி கழகம் என்னது? விஜயோட ரசிகர் மன்றம் நற்பணி மன்றமாக மாறி அதுக்கு பிறகு மக்கள் இயக்கமாக மாறி இப்போ தமிழக வெற்றி கழகம் கட்சியாக மாறி இருக்கு. அது விஜயை வச்சு தானே, விஜயோட ரசிகர்கள் தானே முதன்மையாக அதில் வந்திருக்காங்க, அவங்க தானே அரசியல் மயப்பட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருவாங்க. அங்கே போயிட்டு விஜயை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாது, கூட ஐயநாதனையும் ப்ரொஜெக்ட் பண்ணுமா? ஐயநாதன் அவ்வளோ பெரிய ஆளுமையா? இந்த கேள்வி அவங்க திரும்ப எழுப்புனா, அதாவது தன்னை நாம் தமிழர் கட்சியில் எப்படி இவரை அணுகுனாங்களோ, எல்லா இடமும் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ண பிறகு இவர் ஒரு வேலையை பார்த்தார்ல, பொதுச் செயலாளரை விட துணை பொதுச் செயலாளருக்கு தான் அதிக என்ன சொல்றது உரிமைகள் இருக்கு கட்சி மேல, கட்சி செயல்பாடுகள்ல அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு மடல் எழுதினார்ல, அந்த அந்த மாதிரி செயல்பாடுகளின் பின்புலத்திலிருந்து வந்த ஐயநாதனுக்கு இப்படிதான் சிந்தனை இருக்கும். விஜயோட கட்சியில விஜயை மட்டும் முன்னிறுத்தாம வேற யாரை முன்னிறுத்துவாங்க? எல்லா இடத்துலையும் தன்னை முன்னிறுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட எங்க போனாலும் எங்க அணுகுனாலும் அணுகுனா அப்புறம் எப்படி ஒருத்தர் அரசியல் செயல்பாட்டாளர் எப்படி இப்படி இருக்க முடியும்? வன்மம், வன்மம், அவ்வளோ வன்மம். ஆக்கத்துக்கு இருக்கணும் உங்களோட சிந்தனைகள், ஆனா அழிவுக்கு மட்டுமே இருக்கு. இவனை அழிக்கணும்னு அவனை கையில் எடுக்கிறான், அவனை அழிக்கணும்னு இவனை கையில் எடுக்கிறான்னா இப்ப கடைசியில சுத்தி வேல்முருகன் கிட்ட வந்திருக்கிறார். இது வரதுக்கு முன்னாடியே இந்த விஜய் கட்சிக்காரங்க நிறைய பேர் கண்ணா பின்னான்னு மூ அதாவது எப்படி எழுதுறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில யாருமே ஒரு ஐயான்றதுக்கு குறைவா ஒன்றும் பேசினதில்லை. இப்படிலாம் பேசாதீங்க, ரொம்ப கேவலமா பேசுறீங்கன்றது தான் கொஞ்சம் பேசியிருந்தோமே தவிர அதை அதை கொஞ்சம் கூட குறைச்சி எந்த இடத்துலையும் மரியாதை குறைவா யாரும் பேசல. ஆனா விஜய் கட்சியில ஏற்கனவே எழுத தொடங்கிட்டாங்க. மூத்த பத்திரிகையாளர் பீத்த பத்திரிகையாளர்னு யாரையும் நம்பி நாங்கள் கட்சி தொடங்கலன்னு எழுதி வச்சிருக்காங்க, போய் படிச்சு பாருங்க. அதனால அமைதியா உங்களால சில வேலைகள் செய்ய முடியுமா, ஆக்கப்பணிகளுக்கு உங்களோட சிந்தைய சிந்தனைகளை செயல்பாடுகளை செலுத்தினாதான் சரியா இருக்குங்கிறது தான் ஐயநாதன் அவர்களுடைய வாழ்க்கையிலேருந்து இந்த அரசியல் செயல்பாடுகள்ல இருந்து இன்னைக்கு நடந்து அவர் நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த கோமாளி கூத்துல இருந்து ஒவ்வொரு அரசியல் செயல்பாட்டாளரும் புரிஞ்சிக்க வேண்டிய செய்தியா இருக்கு. இதுல கடைசியா பாத்தீங்கன்னா அவரு இப்ப வேல்முருகன் அண்ணன் கட்சிக்கு போக போறதா சொல்றாரு. இதுக்கு நீங்க பேசாம நாம் தமிழர் கட்சியில இருந்து எல்லாரும் வெளியே வந்து இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் தொடங்கினாங்களே, அதுல போய் அவங்களோடவே போயிருக்கலாமே, அதுவாச்சும் கொஞ்சம் ஓரளவுக்கு மானத்தோட போன மாதிரி இருந்திருக்குமே. இந்த அளவுக்கு கேவலமா எதுக்கு திரும்ப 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 சொல்றது? அது எப்படி நீங்க அவரை பேசலாம் இவரை பேசலாம், பெரியாரை எதிர்த்து இவ்வளவு பேசுறாரு சீமான், ஒரு அறிக்கை கூட கொடுக்கல கொடுக்கல அது அவங்க பலவீனத்தை காட்டுது. இதை கூட தெரியாத அய்யநாதன் இத்தனை நாளைக்கு ஒரு மூணு மாசத்துக்கு எதுக்கு இவ்வளோ ஆதரவாக பேசுனீங்க? சரி, அய்யநாதன் எங்கேருந்து வந்திருக்கிறாருன்னு தெரியும்ல. விஜயோ ஜான் ஆரோக்கியசாமியோ அய்யநாதன் யாரு, என்ன செஞ்சாரு, என்ன பின்புலம்னு கேட்காமலா உங்ககிட்ட அணுகியிருப்பாங்க. அதனாலதான் உங்களை கட்சிக்குள்ளேயே சேர்க்கல, வெளியவே வச்சு எங்க வாசல்லையே நிக்க வச்சு வாசல்லையே உங்ககிட்ட வேலை வாங்கிட்டு வாசல்ல இருந்தே அனுப்பிட்டாங்க. புரியுதா? இப்போது இதை சரியா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய இருக்கு, அதெல்லாம் பேச விரும்பல நான், கடந்து போவோம். அவரை பத்தி போஸ்ட்மார்ட்டம் செய்யறது நம்ம வேலை இல்லை. சில செயல்பாடுகள் இது நடக்கும்னு நம்ம ஏற்கனவே உணர்ந்ததுனால, அந்த இடத்துக்கும் அவர் வந்து சேர்ந்துட்டதுனால இதை சுட்டி காட்டி பேச வேண்டியிருந்துச்சு. கடைசியா என்னன்னா, இப்பவும் திரும்ப அண்ணன் சீமானை எதிர்க்கிறது, நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறதே ஒரு வேலையா இப்பவும் வச்சுக்கிட்டு திரியிறார். அதுல அது ஒன்றும் சிக்கல் இல்லை. திமுக காரன் எதிர்க்கிறான், இந்த திராவிட மொத்த கும்பல் எதிர்க்குது, இவரெல்லாம் ஒரு பொருட்டா? அதெல்லாம் ஒரு மே செய்தியே கிடையாது. அதெல்லாம் கடந்து போவோம். ஏறி கு மிதிச்சு ஏறி போயிட்டே இருக்கோம் திமுக திகாவையே. அய்யநாதன் என்ன, அதனால அது ஒரு சிக்கல் இல்லை. ஆனால் என்னன்னா, இதை பேசும்போது ஈழத்தை பத்தின சரியான ஓரளவுக்கு புரிதல் உடையவர் உடையவர் இவர் அப்படிங்கிறத நம்மளோட புரிதலும் கூட. புத்தகமே எழுதியிருக்கிறாரு, அதனால இவருக்கு செய்திகள் தெரியும். ஆனா அண்ணன் சீமான் மேல இருக்கிற வன்மத்துல என்னென்னத்தையோ பேசுறது. வன்மையில ஒரு இப்ப கொடுத்துட்டு இருக்கிற நேர்காணல்ல ஒரு நேர்காணல்ல சொல்றாரு, தேசிய தலைவர் வந்து அவரும் இங்க இருந்தவர் தான், ஆனா அவரு இந்தியாவெல்லாம் பகச்சிக்கிட்டதே கிடையாது. இப்ப இந்தியாவை பகச்சிக்கிட்டாருன்னு யார் சொன்னாங்க? இந்தியாவை பகைச்சிட்டு கிடையாது. அவர் வந்து இங்க கடைசியா எப்போ வந்தாரு? இந்த கிட்டு இறந்தது தான். கிட்டு இறந்தது வந்து அவருக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருச்சு. அதோட அவர் வந்து இந்தியா பக்கமே வரல அப்படிங்கிறார். கிட்டு எப்போ இறந்தாரு? தொண்ணூத்தி மூணுல. அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி மூணு வரைக்கும் தேசிய தலைவர் வந்து இந்தியாவுக்கோ இல்லை தமிழ்நாட்டுக்கோ வந்து வந்து போயிட்டு இருந்தாரா? கடைசியாக அவர் வந்தது ஐபிகேஎஃப் அங்கே போறதுக்கு முன்னாடி, அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுறதுக்கு கூட்டிட்டு வந்தது தான். அதுக்கும் முன்னாடி அவராக இங்கே விரும்பி இருந்தது எண்பத்தி ஆறு வரைக்கும் தான். எண்பத்தாறுக்கு பிறகே அவர் அங்கே போயிட்டார். அதுக்கு பிறகு அவராக வரல. எண்பத்தி ஏழுல இந்த ஒப்பந்தத்தை காலகட்டத்தில் வராரு, போறாரு. அது முடிஞ்ச உடனே திரும்ப போயிடுறாங்க. அது வந்ததே கிடையாது. அதுக்கு பிறகு தொண்ணூற்றி மூணு, எண்பத்தி ஆறு, தொண்ணூற்றி மூணு எத்தனை ஆண்டுகள் இருக்கு? அதாவது சீமான் மேல வன்மம் வன்மத்தை கொட்டணும் அப்படிங்கிறதுக்காக நடந்த செய்திகளை கூட மறந்துட்டு ஒரு உணர்ச்சி வயப்பட்டு எதனா ஒன்றத்தை உளறி கொட்டி, எதுக்கு? உங்களுக்கு தான் தெரியுமே, தெரிஞ்ச செய்தியை சரியா பேசுங்க. ஐபிகேஎஃப், அதுக்கு பிறகு ராஜீவ்காந்தி கொலை, இதெல்லாம் நடக்குது. அதுக்கு முன்னாடியே பத்மநாபா கொலை நடக்குது இங்க. இதெல்லாம் நடந்த காலகட்டத்தில் இங்க இருந்தாங்களா? தெரிஞ்சு பேசுங்க ஐயா. எதனா ஒன்றத்தை வளர்றது போற இடத்துல உங்களோட உங்க வயசுக்கு, உங்களோட உங்களோட பட்டறிவு அனுபவத்துக்கு, உங்களுக்கு தெரிந்த செய்திகளுக்கு, உங்களுக்கு இருக்கிற வரலாற்று பின்புலத்துக்கு, வரலாற்று அறிவுக்கு, ஓரளவுக்கான அந்த ஆளுமைக்கு இதெல்லாம் ரொம்ப இழிவான போக்கு. உங்கள் போக்குன்னு சொல்கிறதே வந்து சரியாக இருந்தால் அதை போக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அது இந்த போக்கே சரியில்லை. இந்த வயதில் இப்படி செயல்படுறதுங்கிறது சரியாக படலை. கொஞ்சம் பார்த்து மாற்றி செய்யுங்க ஐயா. நன்றி, வணக்கம்.